வணக்கம். தமிழன் செய்திகள். ஈரோட்டில் தலைமை கல்வி வணிக அதிகாரி தீராஜ் மிஸ்ரா மாணவர்களை பாராட்டி கௌரவித்தார். ஈரோட்டில் ஆகாஷ் கல்வி நிறுவனம் மத்திய அரசின் NIN, ITT, IIT போன்றவர்களுக்கு JEE நுழைவுத் தேர்தல் சுகித் நிதின் தேசிய அளவில் 1000 ரேங்க் வந்ததையும் பாராட்டி தலைமை கல்வி வணிக அதிகாரி தீரஜ் மிஸ்ரா மாணவர்களை பாராட்டி கௌரவித்தார். இதில் உதவி வணிக தலைமை சக்தி கணேஷ், பிரசாந்த், நவீன்குமார் ஆகியோர் இருந்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடிகர் சோனு சூட் குடும்பத்தினருடன் சுப்பிரபாத சேவையில் இன்று காலை சாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடிகர் சோனு சூட் குடும்பத்தினர்களுடன் சுப்பிரபாத சேவையில் இன்று காலை தரிசனம் செய்தார். அவருக்கு தேவஸ்தான அதிகாரிகள் கோயில் வளாகத்தில் உள்ள தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். இதனையடுத்து கோயிலுக்கு வெளியே வந்த சோனு சூட்டை பார்த்து அங்கிருந்த ரசிகர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டு மகிழ்ந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் சோனு சூட் அனைவரும் நலமுடன் வளமுடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டதாக தெரிவித்தார். திருப்பதி கோவிந்தராஜா சுவாமி கோயில் பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ சுவாமி கோயிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி இன்று காலை ஆகம முறைப்படி அர்ச்சகர்கள் வேத மந்திரங்கள் முழங்க பிரம்மோற்சவத்தில் அனைத்து தேவைகளையும் அதிர்ஷ்டி பாலகர்களுக்கு அழைப்பு விடுக்கும் விதமாக கருடக்குடி கோயில் கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. முன்னதாக கருடக்கொடியுடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேத கோவிந்தராஜ சுவாமி திருவீதிகளில் வலம் வந்து அருள் பாலித்தார். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த வாரம் விவசாயிகள் குறை தீர்க்கும் முகாம் நடந்தது. இந்த முகாமின் போது மத்திய அரசு சார்பில் வைக்கப்பட்டிருந்த பேனரானது கூட்டம் நடக்கும் பொழுது அகற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் இதற்கு மாவட்ட ஆட்சியர் உரிய பதிலளிக்க வேண்டிய திருப்பூர் மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையில் பாஜகவினர் 100க்கும் மேற்பட்டோர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இன்று முற்றுகையிட்டனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சற்று பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இதில் அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் இருக்க ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். திருப்பதியில் ஆட்டோமொபைல் ஷோரூமில் முகமுடி அணிந்து வந்த 4 கொள்ளையர்கள் ஊழியரை கட்டி வைத்து லாக்கரை திருடி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பதி ரேணிகுண்டா சாலையில் உள்ள பார்கவி ஆட்டோமொபைல் மாருதி கார் ஷோரூமுக்கு 4 பேர் கொண்ட கும்பல் பேர் நுழைந்து ஷோரூமில் இருந்த விற்பனை நிர்வாகி பாலாஜியின் கைகளையும் கால்களையும் கட்டி கொள்ளை கும்பல் மேலாளரின் அறையில் இருந்த 3.75 லட்சம் ரொக்கம் பணங்களை கொண்டு லாக்கரை எடுத்துக்கொண்டு தப்பி சென்றனர். இந்த சம்பவம் குறித்து விற்பனை நிர்வாகி பாலாஜி போலீசாருக்கு தகவல் அளித்தார். தகவலின் பெயரில் விரைந்து வந்த போலீசார் CCTV camera காட்சிகளின் ஆதாரமாகவும் தரவியல் நிபுணர்களின் கைரேகைகளை பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
ஆனைமலையில் டாக்டர் கலைஞர் 102வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக நகர செயலாளர் டாக்டர் AP Senthilkumar தலைமையில் டாக்டர் கலைஞர் 102வது பிறந்தநாள் ஆனைமலை முக்கோணம் திடலில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களின் வழிகாட்டுதலோடு ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக அவர்களின் திருவுருவப்படத்திற்கு பேரூர் கழக செயலாளர் டாக்டர் AP Senthilkumar முன்னிலையில் மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்ட பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை ரங்காரம் பூங்கா முன்பு கலைஞர் உருவப்படத்திற்கு திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் AR Ravi Santhalingakumar தலைமையில் மாலை அணிவித்தும் மலர்தூவியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை ரங்காரம் பூங்கா முன்பு கலைஞர் உருவப்படத்திற்கு திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் ARV Santhalingakumar தலைமையில் மாலை அணிவித்தும் மலர்தூவியும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. மேலும் ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி சார்பில் தூய்மை பணியாளர் மற்றும் பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கியும் ஆனைமலை பேரூராட்சிக்கு உட்பட்ட சிறப்பு பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை வழங்கியும் குழந்தைகளையும் ஆசிரியர்களையும் பாராட்டும் வகையில் வெள்ளி நாணயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தூத்துக்குடியில் கலைஞர் கருணாநிதி 102வது பிறந்தநாளை முன்னிட்டு அமைச்சர் கீதா ஜீவன் கேக் வெட்டி அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த 9 குழந்தைகளுக்கு மோதிரங்களை அணிவித்தார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாளை முன்னிட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பழைய பேருந்து நிலையம் முன்பு 102 கிலோ எடை கொண்ட கேக்கை அமைச்சர் கீதா ஜீவன் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கல்லூரி முதல்வர் சிவகுமார் தலைமையில் இன்று பிறந்த 9 குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அமைச்சர் கீதா ஜீவன் அணிவித்தார். இதில் திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி தாயை இழந்த மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் பள்ளி சீருடை எடுத்து அவர்களை பள்ளியில் சேர்த்து கல்விக் கனவை நிறைவேற்றினார். தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட காமராஜர் நகர் பகுதியை சேர்ந்த ஆனந்த் ஜோதி என்ற இளம்பெண் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தாமிரபரணி ஆற்றில் குளிக்கும் போது பரிதாபமாக பலியாகினார். இதைத் தொடர்ந்து ஆனந்த ஜோதியின் குழந்தைகளான 4ஆம் வகுப்பு படிக்கும் சந்தோஷ் மற்றும் 3ஆம் வகுப்பு படிக்கும் நேகாஸ்ரீ ஆகிய குழந்தைகளை பள்ளி படிப்பை தொடர முடியாமல் பாட்டியுடன் வீட்டில் இருக்கும் சூழ்நிலை உருவானது. இதைத் தொடர்ந்து இன்று அஜிதா அக்னல் 2 குழந்தைகளுக்கு கல்வி செலவை தான் ஏற்று அவர்களை படிக்க வைப்பதாக உறுதியளித்தார். தொடர்ந்து 2 குழந்தைகளின் கல்வி செலவு மற்றும் பல்வேறு உதவிகளை செய்வதாக அஜிதா அக்னல் உறுதியளித்தார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் சிவந்தி நகர் கலை அறிவாலயத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் 102வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் வே. ஜெயபாலன் தலைமையில் தலைவர் கலைஞர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
நிகழ்ச்சியில் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் வே. ஜெயபாலன் கட்சியின் இளம் பேச்சாளர்களை கொண்டு கட்சியின் இருவண்ண கொடியை ஏற்ற வைத்து சிறப்பு செய்தார். மேலும் ஓட்டுநர்களுக்கு அரிசிகளையும் அரிசி பைகளையும் கட்சியின் புதிதாக இணைந்த உறுப்பினர்களுக்கு கட்சி வேஷ்டி மற்றும் கலைஞரின் நினைவாக பேனா வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கடையநல்லூர் அரசு கலைக்கல்லூரியில் பேச்சுப் போட்டி நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கடையநல்லூர் அரசு கலைக்கல்லூரியில் பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பாக பேசி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் பாராட்டுகளையும் பரிசுத் தொகையையும் வழங்கினார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்லதுரை, துணை செயலாளர் கென்னடி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ராஜேஸ்வரன், கலைஞரணி அமைப்பாளர் TR Harikrishnaraja, Kadayanallur ஒன்றிய செயலாளர் சுரேஷ், தென்காசி கிழக்கு ஒன்றிய செயலாளர் அழகு சுந்தரம் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், கல்லூரி முதல்வர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பொங்கலூர் பகுதியில் மத்திய மாவட்ட திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் 102வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொங்கலூர் பகுதியில் மத்திய மாவட்ட திமுக துணை செயலாளர் எஸ். வக்கீல்குமார் தலைமையில் கலைஞர் 102வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் ஒன்றிய பொங்கலூர் ஒன்றிய செயலாளர் அசோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாவட்ட பயிலரங்க கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி தலைமையில் ராணி அகில்யாபாய் ஹோல்கர் 300வது ஆண்டு விழா மற்றும் மாவட்ட பயிலரங்க கூட்டம் விளாங்கனி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளர்களாக மாநில செயலாளர் அஸ்வாதாமன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முருக பக்தர்கள் மாநாட்டில் பெருந்திரளாக கலந்து கொண்டது இது குறித்தும் கட்சி பணிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். நிகழ்வில் முன்னாள் மாவட்ட தலைவர் SK Ayyappan, மாவட்ட பொதுச் செயலாளர் இளையராஜா சுப்பிரமணியம், மாவட்ட பொருளாளர் சிவக்குமார் மற்றும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் அருகே விளாங்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாஜக ஆலோசனைக் கூட்டம் பாஜக மாநில செயலாளர் அஸ்வாத்தமன் தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் அருகே விளாங்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாஜக ஆலோசனைக் கூட்டம் பாஜக மாநில செயலாளர் அஸ்வாத்தமன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அஸ்வாத்தமன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் யார் அந்த சார் என்பதற்கு இன்னும் விடை தெரியவில்லை. எனவே அமைச்சர் சுப்பிரமணியன், திமுக வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகம் மற்றும் காவல் அதிகாரி ஆகியோர் ஏதோ ஒரு விதத்தில் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த வழக்கை மறு விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டும். இல்லை என்றால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டால் தான் யார் அந்த சார் என்பது தெரியவரும் என்பதும் கூறினார்.
அரியலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாவட்ட பயிலரங்க கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் தலைமையில் ராணி அகில்யாபாய் ஹோல்கர் 300வது ஆண்டு விழா மற்றும் மாவட்ட பயிலரங்க கூட்டம் விளாங்குடி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்படைப்பாளராக மாநில செயலாளர் அஸ்வத்தமன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முருக பக்தர்கள் மாநாட்டில் பெருந்திரளாக கலந்து கொள்வது குறித்தும் கட்சிப் பணிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். மாவட்ட பொதுச் செயலாளர் சுப்பிரமணியம், மாவட்ட செயலாளர் பழனிசாமி, மண்டல தலைவர் அருண்குமார், கலியமூர்த்தி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். வரதராஜபுரம் ஊராட்சியில் முன்னாள் கழக துணை செயலாளர் ரவிக்குமார் ஏற்பாட்டில் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் வரதராஜபுரம் ஊராட்சியில் முன்னாள் ஊராட்சிக் கழக துணை செயலாளர் ரவிக்குமார் ஏற்பாட்டில் கலைஞரின் 102வது பிறந்தநாளை முன்னிட்டு குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் மணி ஆகியோர் கலைஞர் கருணாநிதியின் சிலை மற்றும் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கழக கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு வடை பயாசத்துடன் அன்னதானத்தை வழங்கினார். இதில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிவகங்கை அருகே ஆடு கோழி திருட வந்த இருவர் அடித்து கொலை செய்யப்பட்டது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே அழகமாநகரின் மேல் நேற்று நள்ளிரவில் இருவர் கோழி ஆடுகளை திருட வந்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த கிராம மக்கள் அவர்களை விரட்டி பிடித்து தாக்கியதில் பலத்த காயமடைந்த இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த அந்த மதகுப்பட்டி காவல் நிலைய போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் அனைத்து சமுதாய மக்கள் சேர்ந்து கட்டிய கோயிலில் பட்டியலின மக்களை வழிபாடு செய்ய மறுப்பு தெரிவிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சேலம் மாவட்டம் அழகரை அடுத்த அரசநத்தம் பகுதியை சேர்ந்த குலதெய்வமான அருள்மிகு பெரியாட்சி அம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து 11 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் மறுசீரமைப்பு செய்வதற்காக அனைத்து சமுதாயத்தினர்களும் சேர்ந்து செலவு செய்து புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு வரும் கோயில் நிலையில் கும்பாபிஷேகம் பத்திரிகையில் ஒரு சில சமூகத்தினர் பெயர்கள் மட்டும் போடப்பட்டு பொதுமக்களுக்கு கொடுத்து வருகின்றனர் என்றும், மேலும் பட்டியலினத்தவர்கள் என்று எங்கள் பெயர்களை சேர்க்காமலும் பத்திரிகைகளும் வழங்காமலும் எங்களை கோயிலில் வழிபாடு செய்ய விடாமலும் இருப்பதாகவும் கூறுகின்றனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அரசு நடுநிலைப்பள்ளி கச்சேரி கமாண்ட் பள்ளியில் விலையில்லா புத்தகங்கள் மற்றும் சீருடைகள் வழங்கப்பட்டன. செங்கோட்டை அரசு பள்ளி கச்சேரி காம்பவுண்ட் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா புத்தகங்கள் மற்றும் பள்ளி சீருடைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியின் தலைமை ஆசிரியர் முன்னிலை வைத்தார். மேலும் இதில் சிறப்பு விருந்தினர்களாக செங்கோட்டை நகர்மன்ற தலைவர் ராமலட்சுமி, முன்னாள் நகர்மன்ற தலைவர் ரஹீம், நகர செயலாளர் வெங்கடேசன், நகர்மன்ற உறுப்பினர் இசக்தி துரை பாண்டியன், பாச்சைவேட்டி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள் மற்றும் பள்ளி சீருடை வழங்கி தொடங்கி வைத்தனர்.
ராணிப்பேட்டை நல்லா புளியங்கண்ணு அருள்மிகு ஸ்ரீ மண்டியம்மன் மற்றும் பொன்னியம்மன் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை நவ்லாக் புளியங்கண்ணு அருள்மிகு ஸ்ரீ மண்டியம்மன் மற்றும் பொன்னியம்மன் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மண்டியம்மன் பொன்னியம்மன் திருக்கல்யாண வைபவமும் தொடர்ந்து எல்லை ஓடுதல் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மேலத்தாளம் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக சீர்வரிசையுடன் கொண்டுவரப்பட்டு தண்டு மாலை அம்மனுக்கும் சாற்றி வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வாழப்பாடி அருகே பாப்பநாயக்கன்பட்டியில் முன் விரோத காரணமாக மகன் கண்முன்னே தாய் தந்தை தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பாப்பநாயக்கன்பட்டி அரசநத்தம் கிராமத்தில் லட்சுமணன் மாடங்கி பாப்பா மற்றும் 2 மகன்களுடன் விவசாயம் செய்து வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் லட்சுமணனின் இரண்டாவது மகனான கனகராஜ் என்பவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த அனிதா என்பவருக்கும் காதலித்து வந்த நிலையில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டனர். இந்நிலையில் கனகராஜின் தாயார் பாப்பையாவை ராஜியின் குடும்பத்தார் மற்றும் உறவினர்கள் ஆகியோர் கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்நிலையில் கனகராஜ் தாய் தந்தை மீது கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு கொடுத்துள்ளார். இதுகுறித்து ஏத்தாப்பூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வாழப்பாடி அருகே துக்க நிகழ்வில் பட்டாசு வெடித்ததில் ஒருவர் பலியாகினார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே தும்பல் கிராமத்தில் மாதேஷ் என்பவரின் சவ ஊர்வலத்தின் போது கருமந்துறை அருணா பகுதியைச் சேர்ந்த சகாதேவன் பட்டாசு வெடித்ததில் மேளம் அடிக்க சென்ற சதீஷ் மற்றும் சூர்யா ஆகிய இருவரும் தீக்காயம் ஏற்பட்டு சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சூர்யா என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் பட்டாசு வெடிவிபத்து காரணமான நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து 100க்கும் மேற்பட்ட காலை மறியலில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து சகாதேவன், கமல்ராஜா, மோகன்ராஜ், சேதுரத்தினம் ஆகியோர் மீதும் ஏதாப்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அத்தியூர் வாரசந்தையில் ஆடுகளை இறக்குமதி ஏற்றுமதி செய்ய போதிய இடவசதி இல்லாததால் ஆட்டு வியாபாரிகள் கடும் சிரமம் அடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அத்தியூர் கிராமத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் வாரசந்தை நடைபெறுவது வழக்கம். இங்கு பொங்கல், தீபாவளி, ரம்ஜான் உள்ளிட்ட பண்டிகை காலங்களில் ஆடுகள் விற்பனை அமோகமாக நடைபெறும். மேலும் அத்தியூர் வாரச்சந்தை நடைபெறுவதற்கான போதிய இடவசதி இல்லாததால் ஆட்டு வியாபாரிகள் சங்கராபுரம் திருக்கோவிலூர் செல்லும் சாலையிலேயே வாரச்சந்தை நடைபெற்றதால் போக்குவரத்து பாதிப்புக்கு உள்ளாகி ஆட்டு வியாபாரிகள் கடும் சிரமம் அடைந்து வந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள 81 அடி முருகன் கோவிலில் மிளகாய் யாகம் மற்றும் சிறப்பு வேள்வி பூஜை நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள 81 அடி முருகன் கோவிலில் மிளகாய் யாகம் மற்றும் சிறப்பு வேள்வி பூஜை நடைபெற்றது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி திருக்கோவிலூர் செல்லும் பிரதான சாலையான சங்கராபுரம் அருகே உள்ள குளத்தூர் கூட்டு சாலையில் உள்ளது என பேசப்பட்டு வரும் நிலையில் இந்த முருகப்பெருமான் அமையப்பெற்ற காலம் 8 வருடமாகியும் 8 ஆண்டுகளுக்கு பின்பு வருகின்ற திங்கட்கிழமையன்று மறு கும்பாபிஷேகம் நடைபெறும் எனவும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது.
சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் சுதந்திர போராட்ட வீரர்கள் வாரிசுகள் நலப்பிரிவு சார்பில் சுதந்திர போராட்ட வீரர்களை கடலூர் அஞ்சலை அம்மாளின் 135வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் சுதந்திர போராட்ட வீரர்கள் வாரிசுகள் நலப்பிரிவு சார்பில் சுதந்திர போராட்ட வீராங்கனை கடலூர் அஞ்சலை அம்மாளின் 135வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் டாக்டர் கே விஜயன், தமிழ்நாடு காங்கிரஸ் சுதந்திர போராட்ட வீரர்கள் வாரிசுகள் நலப்பிரிவு தலைவர் தியாகி ஜோதி என் கண்ணன், பொதுச் செயலாளர் ஞானவேல், தளபதி பாஸ்கர், TS Asokan, Sai Venkat, Kathir Venkat, Nungai Srinivasan, Adyar Ravi உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அகில பாரத இந்து மகாசபாவின் ஒப்பற்ற தலைவர் திரு வீர சாவர்கரின் 143வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அகில பாரத இந்து மகாசபாவின் ஒப்பற்ற தலைவர் திரு வீர சவார்கரின் 143வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆலய பாதுகாப்பு பிரிவின் மாநில தலைவர் திரு பெரிய செந்தில், இந்து சமய பேரவையின் மாநில தலைவர் திரு மணிமாறன், ஆலய பாதுகாப்பு பிரிவில் பொதுச் செயலாளர் திரு குருசாமிஜி அவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தனர். இந்த விழாவை தலைமையேற்று நடத்திய மாநில செயலாளர் மற்றும் மாநில செய்தி தொடர்பாளர் வி. ரவிக்குமார்ஜி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள வரப்பு மற்றும் குந்தாரப்பள்ளியில் புகழ்பெற்ற வாரசந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஆடு விற்பனை வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தங்கள் ஆடுகளை விற்பனைக்காக அழைத்து வந்துள்ளனர். இதில் செம்மறியாடு, வெள்ளாடு, மரிக்கை என பல்வேறு வகையான சுமார் 30,000 ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வந்துள்ளனர். இதில் தமிழகத்தில் சென்னை, வேலூர், மதுரை, கோவை, சேலம், திருச்சி, ஈரோடு, பொள்ளாச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான கர்நாடகா, பெங்களூர், ஆந்திரா போன்ற பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான வியாபாரிகள், பொதுமக்கள் ஆடுகளை வாங்க குவிந்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெங்காடு ஊராட்சி மன்ற திமுக கிளை செயலாளர் ரமேஷ் அவர்கள் ஜூன் 102வது கலைஞர் பிறந்தநாள் விழா வையூட்டியும் அவரது திருமண நாளை ஒட்டியும் காரணசேரி அனாதை இல்லத்தில் சுமார் 300 நபர்களுக்கு மதிய உணவு வயதானவர்களுக்கு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெங்காடு ஊராட்சி மன்ற திமுக கிளை செயலாளர் ரமேஷ் அவர்கள் ஜூன் 102வது கிளை பிறந்தநாளை ஒட்டி கலைஞர் பிறந்தநாளும் அவரது திருமண நாளையும் வையூட்டியும் அவரது திருமண நாளையும் ஒட்டி காரணசேரி அனாதை இல்லத்திற்கு சுமார் 300 நபர்களுக்கு மதிய உணவு வயதானவர்களுக்கு வழங்கினார். இதில் வெங்காடு திமுக கிளை செயலாளர் ரமேஷ் அவர்களின் மனைவி கங்கா பவானி, ரமேஷ் அவரது மகள் அனுஷ்கா, இரும்பேடு மணிமேகன் கருணாகரன், கரன்சேரி திமுக கிளை செயலாளர் பெருமாள், வெங்காடு மணி, இரும்பேடு நந்தகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு ஜூன் 102வது கலைஞர் பிறந்தநாள் விழாவையொட்டியும் வெங்காடு திமுக கிளை செயலாளர் ரமேஷ் அவர்களின் திருமண நாளையொட்டியும் காரணசேரி பகுதியில் உள்ள அனாதை இல்லத்திற்கு சுமார் 300 நபர்களுக்கு மதிய உணவு வழங்கினார்.
மதுரை முதல் உழவர் சந்தையில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா 102 கிலோ தக்காளி இனிப்புகள் விதை பட்டலங்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மதுரை அண்ணாநகர் பகுதியில் டாக்டர் கலைஞர் 1999ஆம் ஆண்டு மாநிலத்தின் முதல் உழவர் சந்தை மதுரையில் அமைக்கப்பட்டது. முதல் உழவர் சந்தையில் கலைஞரின் பிறந்தநாள் விழாவினை முன்னாள் மாநில விற்பனை வாரியத்தின் தலைவர் ஆக்ரி கணேசன் தலைமையில் வேளாண்மை துணை இயக்குநர் மெர்சி ஜெயராணி முன்னிலையில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சந்தைக்கு வருகை தந்த நுகர்வோர்களுக்கு 102 கிலோ தக்காளி இனிப்பு மற்றும் விதை பொட்டலங்கள், காய்கறி தொகுப்புகள் வழங்கப்பட்டன. கோவையில் ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரிக்கு 10 ஆண்டு காலத்திற்கு தன்னாட்சி உரிமை பெற்றுள்ளது. கோவை சாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி பல்கலைக்கழக மானியக் குழுவிடம் இருந்து 10 ஆண்டுகளுக்கு காலத்திற்கு தன்னுரிமை உரிமை பெற்றுள்ளது. நாராயணகுரு கல்லூரி 1994ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு கல்வி சேவையில் 30 ஆண்டுகளில் கடந்துள்ளது. தரமான கல்வியை வழங்கி வரும் நிறுவனத்திற்கு இது ஒரு சிறந்த சாதனை ஆகும். இதனை ஸ்ரீநாராயணா குரு கல்வி அறக்கட்டளையின் நிர்வாகிகள், கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரும் தன்னாட்சி உரிமை பெற்றதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் காட்டாங்குளத்தூர் தெற்கு மற்றும் மத்திய ஒன்றிய இளைஞரணி மற்றும் சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சி திமுக கழகம் சார்பில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காட்டாங்குளத்தூர் தெற்கு மற்றும் மத்திய இளைஞரணி அமைப்பாளர் KRC Ritheesh, மாவட்ட பிரதிநிதி CM கதிரவன் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கா. செல்வம், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து 1000 பேருக்கு அறுசுவை உணவு மற்றும் இனிப்புகள் அமைச்சர் தாமோ அன்பரசன் வழங்கினார். வேலூரில் மக்களின் முதல்வர் திரு அண்ணாமலை ஜி அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. வேலூர் மாவட்டம் இன்று அண்ணாமலை GR பிறந்தநாளை முன்னிட்டு வேலூர் மாநகரம் திருப்பதி திருமலை தேவஸ்தான பெருமாள் கோவிலில் ரிட்டையர்ட் காவல்துறை உதவி ஆய்வாளர் திரு ஜி ரவிச்சந்திரன் அவர்கள், ஆர் குமார், ரஜினி ராஜ்குமார், முன்னாள் OPS அணி பொதுச் செயலாளர் முன்னாள் ஹரிகிருஷ்ணன், OPS அணி பொதுச் செயலாளர் தலைமையில் சுவாமிக்கு அர்ச்சனை மற்றும் ஏழை எளியவருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பூரில் அதிவேகமாக வந்த தனியார் பேருந்து இருசக்கர வாகன ஓட்டி மற்றும் மின்கம்பம் மோதி விபத்து ஏற்பட்டது. சிவகாசியில் இருந்து மேட்டுப்பாளையம் செல்ல வேண்டிய தனியார் பேருந்தானது 50க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் திருப்பூர் சாலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சாலையில் அதிவேகமாக வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகன ஓட்டி மீது மோதிவிட்டு அதே வேகத்தில் அப்பகுதியில் இருந்த மின்கம்பத்தில் மோதி நின்றது. இதில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த பால்ராஜ் என்பவருக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்டதை அடுத்து அவரை மீட்ட அப்பகுதியினர் ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் இருந்த பயணிகள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. JCB இயந்திரம் கொண்டு பேருந்தை அப்புறப்படுத்தும் பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
கோவையில் தீயணைப்புத்துறை டிஜிபி அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு தீயணைப்பு உபகரணங்களை ஆய்வு செய்தார். கோவை ரயில் நிலையம் பகுதியில் உள்ள தெற்கு தீயணைப்புத்துறை அலுவலகத்தில் மேற்கு மண்டல தீயணைப்புத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இதில் கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, திண்டுக்கல் ஆகிய 5 மண்டல தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தீயணைப்புத்துறை அலுவலகங்களில் உள்ள பாதுகாப்பு உபகரணங்கள் குறித்தும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி வீரர்கள் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளிடம் தேவைகளையும் கேட்டறிந்தார். பின்னர் தீயணைப்பு உபகரணங்கள் குறித்து நேரில் ஆய்வு செய்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் கடத்தி வந்த வாலிபர் கைது செய்யப்பட்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் புகையிலை கடத்தி வருவதாக பல்லடம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிருஷ் யாதவ் IPS அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டதில் புகையிலை பொருட்கள் கடத்தி வந்த வாலிபர் கைது செய்யப்பட்டார். கோவை அருகே நாயின் சடலம் எரிந்த நிலையில் உள்ளதால் அதிகாரிகள் விசாரணை நடத்த வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கோவை சூலூர் அடுத்த நல்லூர் பாளையத்தில் இருந்து வரப்பாளையம் செல்லும் சாலையில் எரிந்த நிலையில் நாயின் சடலம் கிடக்கிறது. மேலும் துர்நாற்றம் வீசுவதன் காரணமாக சுற்றுச்சூழல் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் நாயை எரித்த நபர்கள் யார், நாய் உயிருடன் எரிக்கப்பட்டதா என்பது குறித்தும் இதன் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்த வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. கோவையில் டிராவல்ஸ் உரிமையாளர் கொலையில் கைதான 6 பேரையும் காவலில் எடுத்த போலீசார் விசாரித்து வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் விலங்கைமான் வள விளாத்தி ஊரை சேர்ந்தவர் சிகாமணி. இவர் துபாயில் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் சிகாமணிக்கு துபாயில் ஓட்டலில் வேலை செய்த சாரதாவுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளதாக கள்ளக்காதலாக மாறியது. இதனிடையே சாரதாவிடம் சிகாமணி ரூபாய் 6 லட்சம் வரை வாங்கியிருந்தார். இது தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் சாரதா தனது உறவினர்கள் மற்றும் கூலிப்படை உதவியுடன் சிகாமணியை கொலை செய்து உடலை கரூர் மாவட்டம் பரமத்தியில் காட்டுப்பகுதியில் வீசியுள்ளார். இதுகுறித்து பீளமேடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இதில் சாரதா தனது தாயார் கோமதி, அக்கா நிலா, உறவினர் சுவாதி, கூலிப்படையை சேர்ந்த புதியவர் தாயாரின் கள்ளக்காதலன் தியாகராஜன் ஆகியோருடன் சேர்ந்து சிகாமணியை கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே தியாகராஜன் கோவை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். சாரதா உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். மார்த்தாண்டம் பேருந்து நிலையத்தின் அருகாமையில் தனியார் வாகனங்கள் பார்க்கிங் செய்யும் இடம் அடைக்கப்பட்டுள்ளதால் சிரமம் ஏற்படுவதாக கூறி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மார்த்தாண்டம் பேருந்து நிலையத்தின் அருகாமையில் தனியார் வாகனங்கள் பார்க்கிங் செய்யும் இடம் அடைக்கப்பட்டுள்ளதால் பேருந்து பயன்படுத்தும் இடம் மறைத்து பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்களும் பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறார். எனவே பேருந்து நிலையத்தை தனியார் வாகனங்கள் நிறுத்தும் இடங்களை முறைப்படுத்தியும் பொதுமக்களுக்கு இருக்கை வசதி உருவாக்கி கொடுக்கவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பம்மல் காமராஜபுரம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் 58ஆம் ஆண்டு பெருவிழா இறை மக்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு அற்புதரின் அருட்பெற்று சென்றனர். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் காமராஜபுரத்தில் புனித அந்தோனியார் ஆலயத்தில் 58ஆம் ஆண்டு பெருவிழா பங்குத்தந்தை அருட்திரு ஜூலியன் பிரகாஷ் தலைமையில் கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் திருக்கொடி அர்ச்சிக்கப்பட்டு வானுயர உயர்ந்து நிற்கும் கொடிமரத்தில் புனிதரின் திருக்கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி கலந்து கொண்டார். பம்மலில் சங்கரா கண் மருத்துவமனை நடத்திய 24வது இரத்த தான முகாம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் சங்கர் நகர் தனியார் கல்லூரியில் சங்கரா கண் மருத்துவமனை நடத்தியது 24வது இரத்த தான முகாம் சங்கரா மருத்துவமனையின் பொது மேலாளர் முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் இரத்த தானம் அளிக்க முன்வரும் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களிடம் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இரத்த அழுத்தம், உடலில் சர்க்கரையின் அளவு உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளை மேற்கொள்ளப்பட்டு இரத்த தானம் அளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள் ஜெயகோபி மற்றும் சங்கரா கண் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குழித்துறையாற்றில் தன்னுயிரை கொடுத்து 2 சிறுவர்களை காப்பாற்றிய பீட்டர் அவர்களின் குடும்பத்தாரை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா IAS அவர்கள் சந்தித்து ஆறுதல் கூறினார். குழித்துறை ஆற்றில் தன்னுயிரை கொடுத்து 2 சிறுவர்களை காப்பாற்றிய பீட்டர் அவர்களின் குடும்பத்தாரை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா IAS அவர்கள் சந்தித்து ஆறுதல் கூறினார். இதில் குழித்துறை நகராட்சித் தலைவர் பொன் ஆசைத்தம்பி ஆகியோருடன் இருந்தனர். தமிழ்நாடு விசைத்தறி உற்பத்தியாளர்கள் மனு அளித்தனர். தமிழ்நாடு விசைத்தறி உற்பத்தியாளர்கள் மாநில சங்கத் தலைவர் LK Suresh, செயலாளர் வேலுச்சாமி, பொருளாளர் பாலசுப்ரமணியம் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட உற்பத்தியாளர்கள் கைத்தறி உதவி இயக்குநரிடம் 10% அரசு இலவச வீட்டு சேவைகளுக்கு கூலி உயர்வு செய்ததை கொடுக்கவில்லை எனவும் புதிய உற்பத்தி ஆர்டரும் கொடுக்கப்படவில்லை என்றும், ஆகவே அதனை கண்காணித்து கூலி உயர்வு விரைந்து வழங்குமாறு மனு அளித்தனர். மறைமலை நகரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன் சுரேஷ் ஏற்பாட்டில் மறைந்த முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நகர தலைவர் தெய்வசிகாமணி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கி அன்னாரின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. மறைமலை நகரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன் சுரேஷ் ஏற்பாட்டில் மறைந்த முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சி நகர தலைவர் தெய்வ சிகாமணி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கி அன்னாரின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் துணை செயலாளர் சண்முகம், மறைமலை நகர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நகர தலைவர் தினேஷ், பசுமை தாயக மாவட்ட செயலாளர் செந்தில்நாத் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாக நினைவஞ்சலி செலுத்தினர். சென்னை கோயம்பேட்டில் உள்ள சென்னை டீலக்ஸ் ஹோட்டலில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் வழிகாட்டுதல் குழு கூட்டம் லேக் அகமது தலைமையில் நடைபெற்றது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள சென்னை டீலக்ஸ் ஹோட்டலில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் வழிகாட்டுதல் குழு கூட்டம் ஷேக் அகமது தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தின் தலைவர் சவுந்தரராஜன் செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது, ஜூலை மாதத்தில் நன்றி அறிவிப்பு கூட்டம் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டமும் நடைபெறவுள்ளதாகவும், வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவனத் தலைவர் வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி அனுசரிக்கப்படுவதாக தெரிவித்தார். முன்னதாக வெள்ளையன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கூட்டத்தில் பொதுச் செயலாளர் மெஸ்ராம் காந்தன், பொருளாளர் பீர் முகமது, டேவிட்சன், வியாசைமணி, சேதுரை, மாணிக்கம், வியாசைமணி உள்ளிட்ட வழிகாட்டு குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் ஆற்றங்கரையோரம் உள்ள காகிதமில்லத் பகுதி ஆக்கிரமிப்புகளை அரசு அதிகாரிகள் அகற்றி வருகின்றனர். சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் ஆற்றங்கரையோரம் உள்ள காகிதமில்லத் பகுதி ஆக்கிரமிப்புகளை அரசு அதிகாரிகள் அகற்றி வருகின்றனர். இந்நிலையில் அனகாபுத்தூர் ஆற்றங்கரையோர காகிதமில்லத் நகர் ஆக்கிரமிப்புகளை அகற்றியதை தமுமுக பொதுச் செயலாளர் அப்துல் சமது பார்வையிட்டு இஸ்லாமிய பள்ளி வாசல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இஸ்லாமிய கட்சி மற்றும் கூட்டமைப்புகள் கோரிக்கை என பேட்டியளித்தார். கொடைக்கானலில் பிளம்ஸ் விளைச்சல் வீழ்ச்சியடைந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் தொடர்மழை மற்றும் காலநிலை மாற்றம் காரணமாக பிளம்ஸ் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. விளைச்சல் குறைந்துள்ளதால் விலையும் குறைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் கொடைக்கானலில் ஒரு சில பகுதிகளில் மட்டுமே பிளம்ஸ் விவசாயம் உள்ளது. எனவே தமிழக அரசு விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்த விவசாயி மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த கீழராஜா தோப்பு கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயராமன். இவர் கோழி பண்ணை வைத்து நடத்தி வருகிறார். இவருக்கு கடன் பிரச்சனை ஏற்பதால் தனது நண்பர் செல்வராஜ் என்பவரிடம் தனது நிலத்தின் பத்திரத்தை வைத்து பணம் கேட்டுள்ளார். பத்திரத்தை பெற்றுக்கொண்ட நபர் செல்வராஜ் 10 லட்சத்திற்கு பத்திரத்தை அடமானம் வைத்து அதில் 3 லட்சம் மட்டும் ஜெயராமனிடம் கொடுத்துவிட்டு மீதி 7 லட்சத்தை கொடுக்காமல் ஏமாற்றி வந்துள்ளார். இதுகுறித்து ஜெயராமன் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்துள்ளார். அப்போது திடீரென தான் மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெய் எடுத்து மேலே ஊற்றிக்கொண்டு தீ வைத்துக் கொண்டார். இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்த விவசாயி மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துக் கொண்ட தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.